Welcome back Impression wholesale Trichy. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது full and full nighties, only nighties, exclusive நைட்டிஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்பு, ஓன் மேனுஃபேக்சரிங், ரூபி மிஸ் இண்டியாங்கிற பேரில் நான் அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே என்னென்ன size, branded size, branded fabric, branded சைஸில் உங்களுக்கு L, XL, XXL, 3XL இந்த 4 சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ரெகுலர் உங்களுக்கு ஜிப்பு, டைட்டானிக், போட் நெக்குன்னு சொல்லுவாங்க, எலாஸ்டிக், எம்ப்ராய்டரி, மற்றபடி இந்த ஃப்ராக் லாங் அந்த ஒரு புதுசாக வந்து ஃப்ராக் நைட்டிஸ்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். வேறு வேறு பேட்டர்ன்ஸ்லாம் ரெடி பண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் சாம்பிள்ஸ் நான் காமிக்கிறேன். எங்களோட ஸ்டாண்டர்டு சைஸ் நான் சைஸ் பார்த்துக்குங்க. இதுதான் எங்களோட ஸ்டாண்டர்டு ஸ்பெசிஃபிகேஷன். நீங்கள் வந்து எங்ககிட்ட நைட்டி வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துங்க. ஒரு கட்டுக்கு 5 பீஸ் வந்துடும், ஒரு பேக்குக்கு 5 பீஸ் வந்துடும் உங்களுக்கு. வந்து எல் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு வந்து 21லேருந்து 22 இருக்கும் எல் சைஸு. அதே மாதிரி லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 51 52. XL வந்து 23 24, லென்த்து வந்து 53 54. XXL வந்து 24 25, அதே மாதிரி லென்த்து வந்து 54 55. 3XL வந்து 27 28, ஹைட் வந்து 57 60. இதுதான் எங்களோட ஸ்டாண்டர்ட் ஸ்பெசிஃபிகேஷன். ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துங்க. உங்கள் வீட்டில் வந்து மெஷரிங் டேப் இருந்துச்சுன்னா மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு கட்டுக்கு வந்து 5 பீஸ் வரும். விலை வந்து 225 ரூபா வரும். ஒரு பீஸோட விலை வந்து 225 ரூபா. எல் சைஸ்லேருந்து ஆரம்பிக்குது. இப்போ எல் சைஸில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் காமிக்கிறேன், இங்கே வாங்க. இப்போ எல் சைஸில் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 260 280 அந்த கிராம்ஸில் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே வர்தமான் மில்லு, டிசிஎம், ருத்வி, ராஜ்வாடி, ராகுல் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே ஒரு பிராண்டட் ஃபேப்ரிக் உங்களுக்கு. எல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்து இப்போ எல்லாம் வந்து உங்களுக்கு கலாம்கரி டிசைன்ஸ் வந்திருக்கு.
கலாம்காரி
எல்லாமே கலாம்கரி பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே போட் நெக்கு, இதில் ஜிப்பு,
ஓப்பன் பண்ணிட்டா
ஜிப்பு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க, நீங்கள் பாருங்கள். அதில் எல்லாமே ஒரு பிராண்டட் ஃபேப்ரிக்கு வித் டேக்கோடு வந்துடும் உங்களுக்கு. வாஷிங் வந்து நார்மல் வாஷே பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது எல் சைஸ். ஜிப்லாம் வந்தீங்கன்னா ஒரு பிராண்டட் குவாலிட்டியான ஜிப், லோ குவாலிட்டி அது மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே பிராண்டட் ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு. எல்லாமே பாக்கெட் வந்து ஒரு சைட் பாக்கெட் வந்துடும். ஓவர்லாக், இது ஓவர்லாக் 100% எல்லா நைட்டையுமே ஓவர்லாக் கூட வருது உங்களுக்கு.
துணி நல்லா
நல்ல ஃபேப்ரிக் வந்து ஹெவி ஃபேப்ரிக், 260 280 300 அந்த மாதிரி ஜிஎஸ்எம்ல வந்துடும் உங்களுக்கு. இந்த செஸ்ட்டு அதாவது நான் சொல்கிறது மெஷர்மெண்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நான் சொல்லுவேன் நான், இந்த பாருங்க இந்த செஸ்ட்டு இதுதான்.
21 டு 22
இந்த நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ண தெரியலன்னா இந்த arm to arm, arm hole to arm hole இதை செஸ்ட் மெஷர் பண்ணிக்கோங்க.
இந்த ஆம்கோல் டு இந்த ஆம்கோல்
லென்த் அஸ் யூஷுவல் மெஷர் பண்ணிக்கோங்க. இது வந்து எங்களுக்கு வந்து 21 மினிமம், மேக்ஸிமம் 22 அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
51 டு
இது எல்லாமே நான் காமிச்சிருக்கிறது எல்லு உள்ள இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நான் போடுறேன், நீங்கள் அப்படியே பாருங்கள்.
டிஸ்பிளேல உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் மினிமம் 5 பீசஸ் பேக் எங்கிட்ட ஒரு பீஸ் 2 பீஸ் நாங்கள் கொரியர் பண்ணுறதில்ல. ஹோல்சேல் கடை நாங்கள் 35 இயர்ஸாக பண்ணுறோம். ஹோல்சேல் கடைனால உங்களுக்கு நாங்கள் 1 2 நாங்கள் கொரியர் அனுப்புறது கிடையாது. எல்லாமே கட்டு டு கட்டு எல்லாமே. இதெல்லாமே எல் சைஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. எல்லாமே எல் சைஸில் உள்ள கலெக்ஷன்ஸ். மேக்ஸிமம் எல் சைஸில் உங்கள் நைட்டிஸ் வெளியில் கிடைக்காது உங்களுக்கு. ஸ்டார்டிங் XL, XXL, 3XL தான். நாங்கள் வந்து எல் சைஸும் ரெடி பண்ணுறோம் நாங்கள். எப்படி எடுக்க சொல்லுவாங்க. அடுத்து வந்து எக்ஸலுக்கான கலெக்ஷன் நான் காமிக்க போகிறேன் இப்போ. எக்ஸல் இந்த பிரிண்ட் எல்லாமே அஜரக் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த பிரிண்ட்டே வந்து அஜரக் பிரிண்ட், ஹெவி ஃபேப்ரிக், எல்லாமே ஹெவி ஃபேப்ரிக். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபேப்ரிக் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அருமையாக இருக்குது பாருங்கள். இதுலேயே கலர் சார்ட் வந்துடும். இப்போ இந்த அஜரக் பிரிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் வந்துடும். 5 to 6 colours வந்துடும் உங்களுக்கு. ஜிப் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பாக்கெட்னா நல்ல டெப்த்தாகவே போகும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா என்னோட கையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு போகுது. என்னோட கையே அவ்வளோ தூரத்துக்கு போகுது. இப்போ மொபைல் ஃபோன்லாம் வச்சாலும் கீழே விழுகாது உங்களுக்கு. எல்லாமே ஓவர்லாக் 100% எல்லாமே ஓவர்லாக் நைட்டிஸ்.
இதோட லென்த் வந்து
இதோட வந்து எக்ஸலோட சைஸ் வந்தீங்கன்னா arm to arm, arm to arm வந்து வந்தீங்கன்னா 23 to 24, 23 to 24, minimum 23 இருக்கும், மேக்ஸிமம் 24 இருக்கும், ப்ளஸில் தான் இருக்குங்கிறது.
chest size.
லென்த் வந்து 53 54 மெஷர்மெண்ட் பண்ணிங்க. எல்லாமே மில் ஃபேப்ரிக். இங்கே பாருங்க, டிசிஎம்னு போட்டிருக்கு பாருங்க ஸ்டிக்கரில். எல்லாமே மில் ஃபேப்ரிக். வரதமான் டிசிஎம்ங்கிறது ஹெவி. இந்த கலர் சார்ட் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நேவி ப்ளூ, மெரூன், ரெட். உங்களுக்கு அந்த இந்த டிசைன் குஜிலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு 5 கலர் வரும் உங்களுக்கு. 5 கலர் இதில் வந்து ரிப்பீட்டட் அந்த மாதிரி கலர்ஸில் டிசைன்ஸ் மாறி வரும் உங்களுக்கு. சார்ட்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிரிண்ட்லாம் உங்களுக்கு போகாது. நிறைய பேர் கேட்குறாங்க அந்த பிரிண்ட் போகுமான்னு. அந்த பிரிண்ட் தான் உங்களுக்கு போகாது. நல்லா ஹெவி கம்ப்ளைண்ட்ஸ்.
சாயம் போகாது, சுருங்காது.
எந்த இந்த அஜரக் பிரிண்ட்லேயே கலர்ஸ் நான் முதல்ல அஜரக் பிரிண்ட் ஓப்பன் பண்ணி காமிச்சால் அதில் கலர்ஸ். ஓகே ஓகே, இது வந்து எக்ஸல்ல, இதில் எக்ஸல்ல ஜிப்பு அது மாதிரி வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு எக்ஸல்லே வந்து டைட்டானிக் போட் மார்க் இதை எடுத்துவாங்க. அது முதல்ல காமிச்சதெல்லாம் ஜிப் ஐட்டம். இது வந்து எல்லாமே போட் நெக். டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் பேட்டர்ன் பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. பேட்டர்ன் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. நெக்கு ஒரு சின்ன ஒரு நாட் மாதிரி போட்டு வந்துடும். அஸ் யூஷுவல் நாங்கள் சொல்கிறது தான், பாக்கெட்டு, ஓவர்லாக்கு, அஸ் யூஷுவல் எல்லாமே ஹெவி சைஸு, எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ். நீங்கள் எங்களோட பீஸ் வந்து நீங்கள் 100 பீஸ் எடுத்தாலும் 100 பீஸ்லேயே அந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். சைஸு ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்கும். கலர் சார்ட்லாம் பாருங்கள், லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள்.
Sizes வந்து L, XL, XXL, 3XL அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. L, XL, XXL rate வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 225. ஒரு கட்டுக்கு வந்து 5 பீஸ் வந்துடும் உங்களுக்கு. நான் கட்டு எப்படி வரும்னு நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு 5 பீசஸ் ஒரு கட்டு வந்துடும். 1, 2, 3, 4, 5. ஃப்ரண்ட்டில் சைஸ் வந்துடும். டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல் 5 பீஸ் கட்டு. ஒரு கட்டு ஒரு பீஸோட விலை வந்து 225 ரூபா உங்களுக்கு. எம்ப்ராய்டரியா யூனக் எம்ப்ராய்டரி. இப்போ நம்ம பார்க்க போகிறது எம்ப்ராய்டரி. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இது எம்ப்ராய்டரியில். எம்ப்ராய்டரி நைட்டிஸ் எல்லாமே இது ஹெவி ஃபேப்ரிக் தான். எங்களோட ஹெவி ஃபேப்ரிக்கில் வந்து embroidery full and full embroidery வந்துடும். எம்ப்ராய்டரி வந்து எல்லாம் கான்ட்ராஸ்ட்டாக வந்துருக்கும். இந்த டிசைனுக்கு ஏற்றாப்புல கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். ரெகுலராகவும் வரும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டரியில் ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. சார் எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸாக எடுத்து போடுறேன், நீங்கள் பாருங்கள். எல்லாமே வேறு வேறு எம்ப்ராய்டரி, ஒரே மாதிரி எம்ப்ராய்டரி வராது உங்களுக்கு. எம்ப்ராய்டரி எல்லாமே மாறும் உங்களுக்கு.
இப்படி கொடுக்கலாமா?
சும்மா கொடுங்க சும்மா எம்ப்ராய்டரி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற எம்ப்ராய்டரி எல்லாமே ரிப்பீட்டட் வராது உங்களுக்கு. மேக்ஸிமம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு எம்ப்ராய்டரி உங்களுக்கு. கலர் சார்ட்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு XL, XXL, 3XL வரும் உங்களுக்கு. இந்த எம்ப்ராய்டரி நைட்டிஸ் வந்து XL, XXL, 3XL கிடைக்கும். எல் சைஸில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி நைட்டி கிடைக்காது உங்களுக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 249, 249 ஒரு பீஸோட விலை. மினிமம் வந்து 5 பீஸ் கட்டாக எடுக்கணும் எங்கிட்ட. வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு எங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நான் அனுப்புவாங்க. எல்லாமே ஹோல்சேல் தான், 1 2 நாங்கள் கொடுக்கறது கிடையாது, மெயினாக சொல்லிடுறேன் நான். அடுத்து வந்து யூனக், எல்லாமே நெக் பட்டன் பார்த்தீங்கன்னா யூனக்கு அம்பர்லா ஃப்ராக் நைட்டி எல்லாமே.
ஃப்ராக் நைட்டி இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறது இதுதான்.
இப்போ வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க அப்படி இல்லை. யூனக்கில் பேட்டர்ன் வந்து யூனக் வந்துடும் உங்களுக்கு. அம்பர்லா கட்டிங் பார்த்தீங்கன்னா அம்பர்லா ஃப்ராக் நைட்டிஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. கலர் சார்ட்லாம் பாருங்க, அருமையான கலர் சார்ட்டு. எந்த இதுவுமே உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது. கலர் சார்ட்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே different colours, different colours, different pattern, நல்லா ஹெவி ஃபேப்ரிக் எல்லாமே.
இந்த க்ரீன்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது.
அழகா இருக்கு.
நான் காமிச்சுக்க இருக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுக்கலாம். நான் இப்போ வந்திருக்கிறதுல ஒரு 10% ஓப்பன் பண்ணி நான் சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து எலாஸ்டிக் நைட்டிஸ். எலாஸ்டிக் நைட்டிஸ் இது வந்து உங்களுக்கு XL, XXL கிடைக்கும், 3XLலையும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த எலாஸ்டிக்லாம் வந்து லோ குவாலிட்டி கிடையாது, எல்லாமே வந்து நல்ல ஹெவி ஃபேப்ரிக், நல்ல குவாலிட்டி ஃபேப்ரிக். நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, எந்த கம்ப்ளைண்ட் வராது உங்களுக்கு. உங்களுக்கு இது மிக்ஸ் அண்ட் மேட்ச்லேயும் வரும், ரெகுலராகவும் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி கலர் சார்ட் இதெல்லாம் பாருங்க, எல்லாம் பத்திக் டிசைன். இதெல்லாம் பாருங்க, அதாவது பத்திக் டிசைன் உங்களுக்கு, அஜரக் பிரிண்ட்டு, பத்திக் டிசைனு. எலாஸ்டிக்லேயே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். ஓகே, இப்போ நம்ம L, XL, XXL சைஸஸில் நம்ம நைட்டிஸ் பார்த்துட்டோம். 3XL nighties நான் சாம்பிள் காமிக்கிறேன், சாம்பிள் தான் காமிக்கிறேன். 3XL மெஷர்மெண்ட்டு பார்த்துருங்க நீங்கள். சூப்பராக இருக்குது பாருங்க, நல்ல ஹெவி ஃபேப்ரிக்கு, கலர் சார்ட்லாம் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் உங்களுக்கு. இது ஒரு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் நான் சொன்னதான் 3XLோட ஆம் டு ஆம் வந்து உங்களுக்கு 27 to 28, arm to arm 27 to 28, length வந்து 57, மினிமம் 57லேருந்து 60 வரைக்கும் வரும் எங்களோட மெஷர்மெண்ட்டு. எல்லாமே ஹெவி தான், overlock, pockets, colour chart. Okay, time duration கம்மியாக இருக்கிறதுனால இது எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான். நான் அப்படியே சும்மா அப்படி காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். எல்லாமே ஜிப்பு, டைட்டானிக்ஸ் எல்லாமே. இதில் யூனிக் கலெக்ஷன்ஸு. நம்ம ஃபுல்லாக டைம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால் நிறைய எடுத்து வச்சேன், டிஸ்பிளே பண்ணுறதுக்கு நேரம் இல்லை எங்களுக்கு. சும்மா அப்படியே பார்த்துக்குங்க. எங்கள் கடைக்கு நேராக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நைட்டி கலெக்ஷன் இல்லாமல் உங்கள் கடைக்கு தேவையான அனைத்து கலெக்ஷன்ஸும் எங்கிட்ட கிடைக்கும். நம்ம கடை வந்து நம்பர் 7 சிங்கார்தோப் திருச்சியில் இருக்குது. நம்ம கடை 35 வருஷமாக ஜவுளி வியாபாரம் பண்ணுறோம். நைட்டி எல்லாம் வந்து ரொம்ப ஹெவியாக நல்லா போய்கிட்டு இருக்கு. திருப்பி நான் சொல்கிறேன், எங்களோட மெஷர்மெண்ட் இதுதான், ஒரு தடவை பார்த்துக்குங்க.
இதுதான் எங்களோட மெஷர்மெண்ட்டு. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும், நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறங்க. சின்னதாக வச்சு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல லாபத்துக்கு விற்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.